விப்ராஜமான சரீரஸ்ய மத்தியாத் ரோஜமானோ கர்ம ருஷுர்ய ஆகாத்.
ஓய் குட்டிமா,
3 தடவை வலது காதுல மானசா மானசான்னு பேரை சொல்லுங்க.
அழக்கூடாது செல்லம்.
மானசா மானசா மானசா.
ஓம் சர்வஸ்யாப்தே சர்வசதுர்த்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி ததேவதாப்யோ நமஹ. குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டு பெரியவா கிட்டெல்லாம் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிடுங்க.
சரி.
ஓம் சதமானம் பவதி சதா புருஷ சதேந்திரஜாஜுஷேவேந்திரஜே பிரதிதிஷ்டதி தனம் தானியம் பசும் பகபுத்திர லாபம்
ஓ ஓஹோ, சரி சரி சரி. தாத்தா பாரு, தாத்தா பாரு.
அடே
சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ.
மானசா மானசா மானச குட்டி, மெதுவா.
ஏய் மானசா, மானசா குட்டி, மானசா பாத்து. இந்தாங்க அத்தை.
மானசா மானசா மானசான்னு பேரா உனக்கு? மானசா
மானசா மானசா மானசா,
சொல்ல குட்டி செல்லம்.
இந்தாமா,
அத்த எனக்கு பயமா இருக்கு. செல்லம்
நானே வச்சுக்கிறேன். டே டே டே, இங்க பாரு, பாட்டி பாரு.
மானசா.
எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு.
ஆ சரி. அகல்யா, ரொம்ப நல்ல பேரை செலக்ட் பண்ணிருக்கேன்.
Thank you.
அது சரி சிவா, உன் குழந்தைக்கு என்னைக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போற?
ரம்யாவோட முகத்துல வெக்கத்தை பாருங்களேன். சரி வாங்க, எல்லாரும் சாப்பிட போலாம் வாங்க.
வாங்க
வாங்க அத்தை சாப்பிடலாம்.
நீ போமா, நான் குழந்தைய பாத்துக்கிறேன்.
வாடா, பாரு உன் குழந்தைய பாரு. அப்பா பாரு, இதோ உங்க அப்பா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவளுக்கு என்னமா பேர் வச்சிருக்காங்க?
மானசா அப்படின்னா மானங்காத்த பொண்ணுன்னு அர்த்தமா.
அத்தை குழந்தைய கொடுங்க, கொடுங்க. நீங்க செய்யறது உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எந்த முகத்தை வச்சுக்கிட்டே இவர் இங்க வந்தாரு? இவருக்கும் இந்த குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல.
ரத்த சம்பந்தம் இருக்குன்னு நீதாமா கோர்ட்ல நிரூபிச்சுட்டு வந்த. அப்புறம் எப்படிமா நீயே சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற? இந்த குழந்தைக்கு அவன் அப்பா. உனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவு அவனுக்கு உரிமை இருக்கு. அவன் பண்ணது தப்புதான் இல்லைங்கள, அதுக்காக நீ கோவத்தை காட்டுறது தப்பு இல்ல. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்கு.
போதும் அத்தை, உங்க பிள்ளை வரமுறை மீறி நடந்ததுதான் இத்தனைக்கும் காரணம்னு நீங்க ஞாபகம் வச்சுங்க. இப்போவும் நான் சொல்றேன், என் குழந்தைய பாக்குறதுக்கோ தொடுறதுக்கோ இவருக்கு நான் அனுமதி தரமாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
கதிர்.
ராஜி, போலாம்.
சமந்தி, இது பாருங்க, அகல்யா ஏதோ தெரியாம பேசிட்டா. அவளுக்காக நாங்க எல்லாரும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். உள்ள வாங்க சமந்தி.
மந்தி வாங்க.
அம்மா, அகல்யாவை சும்மா விடக்கூடாது.
காயத்ரி, காயத்ரி,
உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க? போனா போதுன்னு விட்டா உன் இஷ்டத்துக்கு ஆடுறியே. ஒரு ஆம்பளைய இப்படி இல்லாம அவமானப்படுத்துறது பெருசா எனக்கு மட்டும் அட்வைஸ் பண்ண, ஊருக்கு மட்டும்தான் உபதேசமா, உனக்கு இல்லையா?
அக்கா, உன் பிரச்சனை வேற, என் பிரச்சனை வேற, ரெண்டையும் ஒன்னா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத.
என்னடி வேற பிரச்சனை? அவளை மாப்பிள்ளை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாரு, நீ உன் புருஷனை ஏத்துக்க மாட்டேங்கிற, அவ்வளவுதானே?
என்னங்க கிளம்பலாமா?
ஒரு நிமிஷம்.
போதும்மா, அவரு தான் செஞ்ச தவற உணர்ந்த பிறகும் நீ இப்படி பண்றது நல்லதில்ல. இத பாருமா, உன் வாழ்க்கை.
ஆமா ப்ளீஸ், என் வாழ்க்கைய பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம்.
அது எப்படிம்மா கவலைப்படாம இருக்க முடியும்? இதே பிரச்சனை எனக்கும் காயத்ரிக்கும் வந்தப்போ நாங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நீ நினைச்சில்ல? அதே அக்கறை உண்மையில எங்களுக்கு இருக்கக்கூடாதா? அகல்யா, உன் கோபத்தை நாங்கள் யாரும் தப்புன்னு சொல்லலாமா? ஆனா எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி கோபத்தை காட்டி உன்னையே நீ ஏமாத்திக்க போற?
என்ன நானே ஏமாத்திக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நான் தெளிவா தான் இருக்கேன். நீங்க எல்லாரும் தான் என் மேல தேவையில்லாத நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுறீங்க, என்னையும் அவஸ்தைப்பட வைக்கிறீங்க. எனக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருக்கு, நான் அதுபடிதான் நடந்துட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு நான் உங்க இஷ்டத்துக்கு தான் நடக்கணும்னு ஆசைப்பட்டா அது என்னால முடியாது. இதுக்கு மேல என்ன கம்பல் பண்ணீங்கன்னா நான் இங்க இருந்து கிளம்பி வேற எங்கேயாவது போக வேண்டி வரும்.
வெரி குட் அகல்யா, ரொம்ப சாமர்த்தியமா பேசி உங்க வீட்டு ஆளுங்க வாயெல்லாம் அடிச்சிட்ட. ஆமா, கதிர் உன்னை சந்தேகப்பட்டாங்கிறதுக்காக அவன் மேல எவ்வளோ கோவப்படுறிய? நீ தானே கதிர் சந்தேகப்பட்ட, அதுக்கு அவன் எவ்வளோ கோவப்படணும்? புரியலையா? சீதா மேட்டர் சொல்றேன்.
அப்படி ஒரு போட்டோ வச்சுதானே.
அதேதான் கௌதம் உனக்கு ஒரு போட்டோ அனுப்பி குழப்பினா, அதே மாதிரி கதிர மெடிக்கல் சர்டிபிகேட்டை வச்சு குழப்பியிருக்கான். பாவம் கதிர் அதை உண்மை நம்பிட்டான். அவன் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிருக்கான்னு சொல்ல முடியற உன்னால அதே தப்ப நீயும் பண்ணிருக்கேன்னு ஏன் புரிஞ்சுக்க முடியல? சோ மத்தவங்க பண்ணா தப்பு, நீ பண்ண தப்பு கிடையாது, அப்படிதானே? அகல்யா, இந்த உலகத்துல பெரும்பாலான குற்றங்கள் சூழ்நிலையால தான் தீர்மானிக்கப்படுது. அந்த தப்பை மன்னிக்கிற மனநிலைமை அந்த சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டா வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ஏன் அகல்யா யார் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதை மன்னிக்கிறவதான். எதுக்கு உன் இயல்பை மாத்திக்க பாக்குற? வேண்டாம்.
இது நான் உன்னோட ஃப்ரெண்டாவோ இல்ல கதிரோட தம்பியாவோ இருந்து சொல்லல, சாதாரண மனுஷனா இருந்து சொல்றேன். அகல்யா, சீக்கிரமா கதிரை மன்னிக்கிற மன நிலைமைக்கு வா. அதான் உனக்கும் நல்லது, உன் குழந்தைக்கும் நல்லது. நான் கிளம்புறேன். ரம்யா வா போலாம். வரேங்க.
என்ன சிவா?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவ அகங்காரம் புடிச்சு ஆடிட்டு இருக்கான்னு. நான் சொல்ற பேச்ச யார் கேக்குறீங்க? இப்ப நல்லா அவமானப்பட்டு திரும்பி வந்திருக்கீங்களா? இப்பவாது அவ யாருங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலேயே அவ செய்யறதா நியாயம்னு ஆரம்பிச்சீங்க, உங்களை மாதிரி கேடு கெட்ட.
ஏன் சொல்ல, ஏன் பாதையில் நிறுத்திட்ட? கேடு கெட்ட ஜென்மங்கள்னு சொல்ல வந்த அதானே, ஏன் பாதையில் நிறுத்திட்ட சொல்லு? உங்களை எல்லாம் பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க அதுக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருந்தா இப்படி எல்லாம் பேச மாட்டேன்.
என்னங்க
நாங்க அமைச்சு கொடுத்த வாழ்க்கையை நீ தொலைச்சிட்டு வந்து நிக்கிற. அந்த வருத்தம் கொஞ்சமாவது மனசுல இருந்திருந்தா இப்படி எல்லாம் பேசுவியா?
என்னங்க, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு அவளை வேற ஏதாவது சொல்லாதீங்க.
ஏன் சொன்னா என்ன? ஆரம்பத்துல இருந்தே செய்யற காரியத்துக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ண போய்தான் இவன் இந்த அளவுக்கு வாய் துடுக்கா பேசிக்கிட்டு இருக்கா.
இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க? அவரை மாதிரி நானும் எங்கேயாவது ஓடி போயிடவா?
எப்படி எப்படி பேசுற பத்தியாவ? கொஞ்சமாவது இருக்கிற இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் கொஞ்சமாவது உனக்கு இருக்கா?
அமுதா, நீ பேசாம உள்ள போடி.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் ஏன் வாய மூட பாருங்க. எப்படியோ போங்க, எனக்கு என்ன?
அப்பா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இதுக்கு மேலேயும் நான் பேசாம இருந்தேன்னா அது ஏன் தப்பு தான். அகல்யா என் மேலே இவ்வளோ கோபமாக இருக்கிறான்னா அதுக்கு காரணம் நான் தான். நடந்த எல்லா விஷயத்துக்கும் நான் தான் காரணம். ஆனால் அதுக்காக இது வரைக்கும் அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கவே இல்லை. உங்களையும் சிவாவையும் அனுப்புனே தவிர நான் நேரடியாக போய் மன்னிப்பு கேட்கல. ஒருவேளை அதுவே அவளுடைய கோபத்துக்கு காரணமாக இருக்கும்னு தோணுது. எனக்கு என் மேலேயே இருந்த வெறுப்புனால தான் அகல்யாவை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு இவ்வளோ நாளாக தயங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனியும் அப்படி தயங்குறது தப்பான விஷயம்னு தோணுது. அதனால் நானே நேரடியாக போய் அகல்யா கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு நினைக்கிறேன்.
கதிர், நீ சொல்றது ஓரளவுக்கு சரியா இருக்குன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனா
சொல்லுங்கப்பா, ஏதோ சொல்ல வந்து சொல்லாம நிறுத்திட்டீங்க.
அது வந்து ஒண்ணும் இல்லப்பா.
மனசுல இருக்கிறது சொல்லுங்களேன்.
அது ஒன்றும் இல்லை, நீ போய் அகல்யாவை நேரில் பார்த்து பேசிப்பார்.
பேசி பாருப்பா. அப்படியே அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா அப்ப நீ என்ன பண்ண போற? இதனப்பா சொல்ல வந்தீங்க? இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் என்ன முறைக்கிறீங்க? உங்க மனசுல இருக்கிறத தெளிவா சொல்லிட்டேனேனா?
அமுதா, உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இந்த பிரச்சனை நீ தலையிடாதன்னு.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ஆனா நீங்க இப்படி பேசி பேசி ஒரு முடிவுக்கும் வர முடியாம தவிக்கிறீங்க பாரு. அப்பதான் என்னால சும்மா இருக்க முடியல. உங்களால ஏன் அவளை அதட்டி கூப்பிட முடியல? இங்க பாருண்ணா, இப்ப நீ போய் பேச போறேன் கெஞ்ச போறேன்னு சொல்றியே, நல்ல முடிவுதான். ஆனா அப்படியே அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு ஸ்ட்ராங்கா யோசி. அதை விட்டுட்டு இப்படி கூடி கூடி பேசுறதுனால ஒன்னும் பிரயோஜனம் இல்ல.
பாத்தியா எப்படி பேசிட்டு போறா இவ?
Good morning.
Good morning madam.
Morning.
குழந்தை எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கா.
Okay madam.
Hi.
Good morning.
அப்புறம் உடம்புலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கேன்.
என்ன இவ்வளோ சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டீங்க? இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கலாமே.
இல்ல இல்ல, வீட்ல இருக்க போர் அடிச்சது. அதுவும் இல்லாம நான் கேட்ட லீவ் டைம் முடிஞ்சு போச்சு.
என்னங்க இது, லீவ் முடிஞ்சு போச்சுன்னா? அதுவும் இல்லாம வீட்டில் ஒரு குழந்தைய வச்சுட்டு போர் அடிக்குதுங்கிறீங்க.
இவ்வளவு நாள் அவ தான் என்ன என்கேஜ் பண்ணியிருந்தா. ஆனா இப்ப குழந்தைய அம்மா பாத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் நான் வந்துட்டேன். என்னைக்கு இருந்தாலும் நான் வேலைக்கு வந்தாகணும்ல.
ஆ Ahalya,
ம், என்ன சித்தார்த்?
உங்க பர்சனல் விஷயத்தை நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்க ஃப்ரெண்டுங்கிற உரிமையில கேட்குறேன். ஒரு விஷயம் கேட்கலாமா?
சொல்லுங்க சித்தார்த்.
Ahalya, கதிர் செஞ்சது தப்பாகவே இருக்கலாம். அதுக்காக நீங்கள் அவருக்கு அவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்க வேண்டாம். Ahalya, என்ன எந்த பதிலையும் காணும்?
உங்க அபிப்பிராயத்தை நீங்க சொல்லிட்டீங்க சித்தார்த். ஆனா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படியே நான் பதில் சொன்னாலும் நான் என்ன சொல்வேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல சித்தார்த். நான் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. நீங்க ஒரு ஆண், அந்த சென்ஸ்ல தான் இந்த பிரச்சனையை பாக்குறீங்க. ஆனா ஒரு பொண்ணா இருந்து இந்த பிரச்சனையை பார்த்தா என்னோட வேதனை உங்களுக்கு புரியும். இதுக்கு மேல நான் ஒன்னும் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே, என் ஒப்பீனியன் நான் சொன்னேன், உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் சொன்னீங்க, அவ்வளோதான்.
நான் என் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ please.
Thank you.
Very bold girl. Ah.
யோ, இந்த நுண்டி சாக்கெல்லாம் சொல்லாதயா. ஒரு காரியத்தை முடிக்கணும்னா உயிரை கொடுத்தாவது முடிக்கணும். அதான் எனக்கு வேணும். வையா போனே.
யார்கிட்டப்பா இவ்ளோ டென்ஷனா பேசிட்டு இருக்கீங்க?
வேற யாரு? சொதப்புற வேலையெல்லாம் அந்த சீனிவாசன் தானே செய்வான்.
சரி, என்னமோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
ஒண்ணும் இல்லம்மா, மீரா இன்னும் உன் வீட்டில் தான் இருக்காளா?
ஆமாப்பா, அவளை எப்படி போக சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப நல்லா பழகிட்டாளா, சட்டுன்னு அப்படி சொல்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா.
இப்படி இருந்தா அந்த காலத்துல பிழைக்கிறது ரொம்ப கஷ்டமா. நீ சொன்னேன்னு நான் மாப்பிள்ளையை சந்திக்கலான்னு ஆபீஸ் போயிருந்தேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு சில விஷயமே தெரிய வந்தது.